கிறிஸ்துவுக்குள் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, பலன் தரும் தேவன் எபிசோட் ஆயிரத்தி எழுநூற்றி எழுபதுக்காய் கர்த்தரை துதிக்கிறேன், மகிமைப்படுத்துகிறேன். இந்த நாளிலும் ஏசாயா ஐம்பத்தி நான்காம் அதிகாரம் மூன்றாவது வசனத்தின் முதல் பகுதி சொல்லுகிறது, நீ வலது புறத்திலும் இடது புறத்திலும் இடங்கொண்டு பெருகுவாய். நீ பெருகுவாய். தொழில் செய்கிற, வியாபாரம் செய்கிற, கடை வைத்திருக்கிற, ஹோட்டல் வைத்திருக்கிற, கம்பெனி வைத்திருக்கிற சகோதரனே சகோதரியே, உனக்கான செய்தி, உன் தொழிலிலே நீ பெருகுவாய், உன் குடும்பத்திலே நீ பெருகுவாய். ஒருவேளை நீங்கள் நினைக்கலாம், இதுவரை அப்படிப்பட்ட சூழ்நிலை இல்லையே என்று. இன்றைக்கு உன்னை தேடி அந்த வார்த்தை வருகிறது, நீ வலது புறத்திலும் இடது புறத்திலும் பெருகுவாய் என்று சொல்லி. ஆதியாகமம் பனிரெண்டாம் அதிகாரம் இரண்டாவது வசனத்திலே, நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி என்று சொல்லி ஆண்டவர் ஆபிரகாமினுடைய வெறுமையான சூழ்நிலையிலே, குழந்தையில்லாத சூழ்நிலையிலே அவனுக்கு வாக்குத்தத்தத்தை கொடுத்தார். அதே வாக்குத்தத்தம் இன்றைக்கு உங்களை தேடி வருகிறது. நீங்கள் பெருகுவீர்கள், உங்கள் பிள்ளைகள் பெருகுவார்கள். குடும்பத்திலே, தொழிலிலே, வியாபாரத்திலே, வேலைகளிலே, கம்பெனிகளிலே, ஹோட்டல்களிலே, சிறிய பெரிய வியாபார ஸ்தலங்களிலே உங்கள் வியாபாரங்கள் பெருகப் போகிறது. நீங்கள் நம்புங்கள். வலது புறத்திலும் பெருகும், இடது புறத்திலும் பெருகும். உங்கள் பிள்ளைகள் பெருகுவார்கள். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, நீ வலது புறத்திலும் இடது புறத்திலும் பெருகுவாய் என்ற வாக்கு தத்தத்தை அன்பு பிள்ளைகளுக்கு இன்றைக்கு கொடுத்திருக்கிறீர் ஐயா. உமக்கு நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம் ஐயா. இந்த செய்தியை கேட்க கேட்டுக்கொண்டிருக்கிற ஆண்டவரை ஒவ்வொருவரும் பெருகும்படியாக ஜெபிக்கிறோம். ஐயோ, நான் சுருங்கி கொண்டு வருகிறேனே, என் தொழில் என் வியாபாரம் சுருக்கமாய் இருக்கிறது என்று கலங்காதே. ஆண்டவர் பெருக்கத்தை கட்டளையிடுவார். நீ பெருகுவாய் மகளே, நீ பெருகுவாய் மகனே, உன் தொழில் பெருகும், வியாபாரம் பெருகும். ஹல்லேலூயா. கர்த்தர் உன்னை பெருக வைக்கப் போகிறார், பெருக வைக்கப் போகிறார். நீ கர்த்தரை நம்பு. இயேசுவிடத்தில் உன் தொழிலை, உன் பிரச்சனைகளை மாற்றிவிட்டு நீ நிம்மதியாயிரு. நீயோ ஆசீர்வாதமாய் இருக்க போகிறாய். ஆபிரகாமை பெருக்கெடுத்து வாழச் செய்த தேவன் உன்னையும் வாழச் செய்வார். நீ பெருகுவாய், உன் தொழில் பெருகும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமேன்.